அப்பாடி, ஒரு வழியா இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் ஸ்குவாடை வந்து நம்ம இந்தியா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் 2 டெஸ்ட் மேட்ச்க்கான ஸ்குவாடை தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எப்படா மிச்சம் 3 டெஸ்டுக்கான ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு cricket ரசிகர்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல வந்து இன்னைக்கு இந்த டெஸ்ட் ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி virat kohli வந்து இல்லைங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய நியூஸ் வந்துச்சு, virat kohli வந்து ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால இந்த டெஸ்ட் சீரீஸை வந்து முழுக்க முழுக்க கைவிட போறான்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல இந்த டெஸ்ட் ஸ்குவாட்லயே வந்து virat kohli வந்து இல்ல. இதுல இன்னொரு ஆச்சரியம் நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, KL ராகுலும் ஜடேஜாவும் இந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல வந்து இன்க்ளூட் ஆயிருக்கிறதாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இவங்க 2 பேருமே இன்ஜுரினால செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாடல. இதனால நம்ம என்ன நினைச்சோம்னா, இவங்க வந்து அடுத்த டெஸ்ட் ஸ்குவாட்ல இருக்கிறதும் சந்தேகம் அப்படின்னு நினைச்சோம். இப்படி இருக்க சமயத்துல இவங்க 2 பேருக்குமே ஸ்டாரை போட்டு சப்ஜெக்ட் டு ஃபிட்னஸ் அடிப்படையில வந்து இவங்க அடுத்தடுத்த டெஸ்ட் மேட்சை வந்து களமிறங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதை வந்து பார்க்கும்போது KL ராகுல், ஜடேஜா 2 பேர்ல யாராவது ஒருத்தராவது தேர்ட் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாதான் நம்ம இந்தியாவுக்கு வந்து நல்லதுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஆல்ரெடி virat kohli வேற இல்ல, மிடில் ஆர்டர் பஞ்சாயத்து வந்து நிறைய இருக்கு. இப்படி இருக்க சமயத்துல வந்து இவங்க 2 பேர்ல யாராவது ஒரு ஆளாவது விளையாடணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஸ்ரேயஸ் ஐயரை வந்து டிராப் பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இவர் மேல நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. போன டெஸ்ட் மேட்ச்ல எல்லாம் வந்து அதிகமா வந்து சொதப்பிட்டாரு. நின்னு பொறுப்பா விளையாட வேண்டிய இடத்துல வந்து அவர் பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டு இருந்தாரு. இதனால நிறைய ரசிகர்கள் வந்து என்னப்பா ஸ்ரேயஸ் ஐயர் போய் இப்படி பண்ணலாமா, நிறைய சீனியர் பிளேயர்ஸ் இல்லாத இடத்துல அவர் தானே நின்னு நல்ல ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல வந்து ஸ்ரேயஸ் ஐயரை வந்து கலட்டி விட்டுருக்காங்க. இப்ப ஸ்ரேயஸ் ஐயர் இடத்துல வந்து அடுத்து 3வது டெஸ்ட் மேட்ச்ல சர்ஃப்ராஸ் கான் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்திருக்கு. போன டெஸ்ட் ஸ்குவாட்லயே வந்து அவர் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து போன டெஸ்ட் மேட்ச்ல வந்து வாய்ப்பு கொடுக்கல. அதனால 3வது டெஸ்ட் மேட்ச்லயாவது இவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குதான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா, பும்ரா வந்து 3வது டெஸ்ட் மேட்ச்ல எல்லாம் வந்து விளையாட மாட்டாரு, அவ்வளவுதான், அவர் 2 டெஸ்ட் மேட்ச் தான், அதுக்கப்புறம் அவருக்கு ரெஸ்ட் கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்படி இருக்க சமயத்துல இந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல வந்து பும்ராவை வந்து இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாங்க வந்து தெரியுது. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ் எந்த பிரச்சனையுமே இல்ல, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல வந்து பும்ரா மட்டும் தாங்க வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. மத்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ் முகேஷ் குமார் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து T20ல அதிகமான ரன்னை கொடுக்குற மாதிரி அவங்க பாட்டுக்கு எக்கச்சக்கமா வந்து கொடுக்குறாங்க.
அதனால இந்த டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணணும் அப்படின்னா பும்ரா வந்து டெஸ்ட் மேட்ச் விளையாடுறது ரொம்ப முக்கியம். அதனால இந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல வந்து பும்ரா போட்டிருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கு. அதே மாதிரி புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷ் தீப்பை வந்து ஆட் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அடுத்த மேட்ச்ல வாய்ப்பு கொடுக்குறாங்களா, ஃபாஸ்ட் பவுலர்ஸை வந்து எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப மூணாவது டெஸ்ட் மேட்சை எப்படியாவது நம்ம வின் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்துல வந்து இருக்கோங்க. ஏன்னா மூணாவது டெஸ்ட் மேட்சை நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னா 2-1 அப்படின்ற அடிப்படையில வந்து நம்ம முன்னிலையில வந்துருவோம். அதுக்கப்புறம் 2 டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம ப்ரெஷர் இல்லாம வந்து விளையாடலாம். மூணாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம கோட்டை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயம் வந்து வந்துரும். அதனால அடுத்த டெஸ்ட் மேட்சை நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா மிடில் ஆர்டர்ல இருக்கிற பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இவங்க நல்லா பவுலிங் போட்டா கண்டிப்பா வந்து மூணாவது டெஸ்ட் மேட்ச் வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.